மக்கள் தொலைக்காட்சியின் மகத்தான நேயர்களே, ஆகச் சிறந்த நிகழ்ச்சிகளை, அண்மை செய்திகளை விரைவாய் கண்டுகளிக்க அதி உன்னத வாய்ப்பு. செறிவூட்டப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட மக்கள் தொலைக்காட்சியின் செயலியை ஆண்ட்ராய்டு பயன்பாட்டாளர்கள் கூகுள் பிளே ஸ்டோரியிலிருந்து தரவிறக்கம் செய்யுங்கள். தரமான தமிழ் நிகழ்ச்சிகளை தங்கு தடை ஏதுமின்றி இலவசமாய் கண்டு களியுங்கள்.
பெரியவர் ஐயா குமரி அனந்தன் ஒரு காந்தியவாதி, ஒரு தேசியவாதி, எளிமையான குடும்பத்தில் பிறந்து கர்ம வீரர் காமராசர் அவருடன் இணைந்து பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு தமிழுக்காக, தமிழ் மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, நம்முடைய இனத்திற்காக, அதே போன்று பனை மரம், பனை தொழிலாளர்களுக்காக, எல்லாவற்றுக்கும் மேல் எங்களுடைய மருத்துவர் ஐயாவுடன் இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடன் இணைந்து பல போராட்டங்களில் கலந்து மதுவை எப்படியாவது தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க வேண்டும் என்று பல மது ஒழிப்பு போராட்டங்கள், மாநாடுகளில் எங்களுடன் இணைந்து செயல்பட்டிருக்கின்றார். நடைபயணம் மேற்கொண்டார், உண்ணாவிரதம் மேற்கொண்டார். கடைசி வரை அவருடைய கனவு எப்படியாவது இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என கனவு காண்டவர். கடந்த ஆண்டு மருத்துவமனையில் இருந்த பொழுது சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவரை பார்க்கின்ற நேரத்தில் யார் பேசுகிறான்னு கேட்டார். உடனே அன்புமணி ஃபோனில் இருக்கிறாருன்னு சொன்னாங்க, அந்த அம்மா சொன்னாங்க. உடனே குடுன்னு சொல்லிட்டு அந்த கைபேசியை வாங்கி நாங்கள் எப்படி ஐயா இருக்கிறீங்கன்னு கேட்டார். எப்படி அடுத்தது வார்த்தை, எப்படியாவது இந்த மதுவை ஒழிச்சிடுங்க ஐயா. அதாவது மருத்துவமனையில் படுக்கையில் இருக்கிறப்போ அவர் என்கிட்ட பேசின வார்த்தை, எப்படியாவது மதுவை ஒழிக்கணுங்க ஐயா, நீ உங்களால் தான் முடியும். இந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி வசமாக பேச்சு. அப்போது எனக்கெல்லாம் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு. அந்த அளவுக்கு அவருடைய கனவு நிச்சயமாக நினைவாகும். மிகப்பெரிய ஒரு இழப்பு, தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு அது. அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் எங்களுடைய pattali makkal katchi சார்பிலே, மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கின்றோம்.